அப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா உங்களை நடத்துனது, இந்த மாதத்தில் ஏசப்பா உங்களை நடத்துனதை எத்தனை பேர் உணர்றீங்க? கர்த்தர் எனக்கு ஃபேவராக இருக்கிறார் பிரதர், எனக்கு தெரியுது, எனக்கு பண தேவையை சந்திக்கிறாரு, என்னுடைய இருதயத்தை தெரிஞ்சு புரிஞ்சு விருப்பங்களை நிறைவேற்றுறாரு. அது சாப்பாட்டு காரியமாக இருக்கலாம், ஏதோ கர்த்தருடைய நடத்துதலை நீங்கள் நல்லா பார்க்குறீங்க. அது பண தேவையாக இருக்கலாம், குடும்ப சமாதானமாக இருக்கலாம், நீங்கள் விரும்புகிறத செய்கிறது. தேவனுடைய நடத்துதலை நான் உணர்றேன் பிரதர் அப்படின்னு எத்தனை பேர் இருக்கிறீங்க? தேவன் என்னை நடத்துகிறத நான் பார்க்குறேன், பண விஷயத்தில் தேவையை சந்திக்கிறார் நான் பார்க்குறேன், அதாவது கடன் வாங்காமல் அற்புதமாக சந்திக்கிறாரு நான் பார்க்குறேன் அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க? அப்போது உண்மையிலே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க தானே? ஆமாம், கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும். அதுதான் தேவனுடைய கிருபை. இதுதான் தேவனுடைய கிருபை. புரியுதுங்களா? இதுதான் தேவனுடைய கிருபை. தேவன் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. புரியுதுங்களா? தேவன் உங்கள் மேலே அன்பாக தான் இருக்கிறாரு. தேவன் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் பண தேவையை சந்திக்கணுமோ, எப்படி யாரை கொண்டு அப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திக்கிறார். சரிங்களா? இப்போதைக்கு நம்முடைய சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சந்திப்பாராக இருக்கும். இப்போதைக்கு நம்முடைய கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும், நம்முடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சந்திப்பாராக இருக்கும். நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையை சந்திக்கிற இடத்துல இருப்பீங்களா இருக்கும். சரிங்களா? ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு பெரிய மிராக்கள் தேவன் செய்வார். ஆமென். அந்த நாளுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். அது அது அந்த நாள் அது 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 காத்திருக்கும் ரெடியா. ஆஹா, நம்ம இந்த நாள் தான் ஆசீர்வதிக்க போகிறோம் அப்படின்னு அது ரெடியாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த நடத்துதலில் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அமைதியாக இருங்க, கர்த்தரை நம்பி இருங்க, சத்தியத்தை அறிஞ்சிக்கிட்டே இருங்க, வசனத்தை தியானிச்சுட்டே இருங்க. கிடைக்கிற நேரம் ஏசப்பாவோட பேசுங்க. ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, கேப்பு கிடைக்கும்போது தேவனோட தேவனை பற்றி, ஆமாம், தேவனுடைய வார்த்தைகளை பற்றி தியானிங்க. கரண்ட் ஒர்க்கையும் கரெக்டாக பார்க்கணும். எதையோ சிந்திச்சுட்டு வேலையை கோட்டை விட்டுறக்கூடாது. சரிங்களா? ஆமாம், வேலையிலையும் கவனமாக இருங்க. ஆமாம், அதே நேரத்தில் தேவனை பற்றி சிந்திக்கிறதுலையும் கவனமாக இருங்க. சிந்திங்க, தேவனுடைய நடத்துதலை ஃபீல் பண்ணுங்க, தேவனோடு பேசுங்க, உறவாடுங்க. சரிங்களா? ஆராதனையில் கலந்து கொள்ளுங்க, வேத தியானத்தில் கலந்து கொள்ளுங்க, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. ஓ, காரியம் இப்படி இருக்கிறதான்னு வசனத்தை ஆராய்ஞ்சு பார்த்து அதன்படி நடக்க ஒப்பு கொடுங்க. உங்களை நீங்கள் திருத்திக்கோங்க, மனம் திரும்புங்க. குறைவு ஏதாவது இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்காங்க. சரிங்களா? அப்படி உங்களை சரி பண்ணிகிட்டே வாங்க.
தேவனுடைய நடத்துதல் நாளுக்கு நாள் பெருகும். கையை தட்டி அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான்ற வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் கட்டாயம் நடக்கும். அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், வர வர விருத்தி அடைந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையினால நீங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ தேவனுடைய நடத்துதலை நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல உணர்வீங்க. சரிங்களா? அந்த இடத்துல நில்லுங்க. சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க, சின்ன சின்ன தவறுகள் செய்வீங்க, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வீங்க. உடனே அவரோடு ஒப்புரவாகிறங்க. அடுத்து அவருடைய நடத்துதலை கண்டிப்பாக குயிக்காக பார்ப்பீங்க. அப்போ அப்பாடா ஓகே ரைட்டு சரியாயிட்டு அப்படியே போயிட்டே இருங்க. அப்படி கிராஜுவலாக அப்படியே முன்னேறிட்டே இருங்க. சோர்ந்து போகாதீங்க. பிசாசு என்னத்தையாவது உங்கள்கிட்ட பொய்யை சொல்லி உங்களை ஏதாவது அப்செட் ஆக பார்ப்பான், அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. நீங்கள் அமைதியாக கர்த்தருடைய நாமத்தினால போய்கிட்டே இருங்க. சரிங்களா? ஆமாம், ஒரு நாள் தேவனுடைய பெரிய திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். கரங்களை தட்டி ஆமாம் எழுதி வச்சுக்கோங்க தீர்க்க தரிசனமா. ஒரு நாள் என் வாழ்க்கையில் தேவனுடைய பெரிய திட்டம் நிறைவேறும். ஆமீன். யோசேப்பு வாழ்க்கையில் நிறைவேறினது போல தேவன் எனக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு நன்மை உங்க வாழ்க்கையில நடக்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். அது வரைக்கும் பொறுமையோடு காத்துக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் நீங்க செய்யறதை செஞ்சுட்டே இருங்க. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தமாகிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும். மாதிரி நீங்க தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை சரிப்படுத்திக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை சீர்படுத்திக்கிட்டே இருங்க. விட்டு கொடுத்துட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்துட்டே இருங்க. அப்பா என்னை நீங்கள் நடத்துங்கப்பா, இதில் தவறிட்டேன் ஆண்டவரே, இதிலிருந்து என்னை தூக்கி எடுப்ப கை ஸ்தோத்திரம். இந்த விஷயத்தில் நான் இன்னும் உண்மையாக இருக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அவரோட கூட பேசிக்கிட்டே இருங்க, அவரோட உறவாடிட்டே இருங்க. அப்பா கிட்ட சரண்டர் ஆயிருங்க. நீங்கள் பார்த்துக்காங்கப்பா, பலவீனத்தில் இப்படி செஞ்சிட்டேன், மாம்சத்தில் இப்படி நடந்துக்கிட்டேன், அதன் மூலமாக சில பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், இதிலிருந்து நீங்கள் என்னை தூக்கி எடுப்பதற்காய் ஸ்தோத்திரன்னு ஒப்பு கொடுத்து அவரோடு கூட நடந்துக்கிட்டே இருங்க. எவ்வளோ குயிக்காக தேவனுடைய வார்த்தையை கேட்டு வசனத்தை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து உண்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குரோத்து கூடிக்கிட்டே இருக்கும். அந்த நாளும் குயிக்காக வந்துக்கிட்டே இருக்கும், குயிக்காக வந்துடும். ஓகே, அப்படியே ப்ளஸ் பண்ணுறேன். ஆமென். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, அப்படி ஒரு தேவனுடைய நடத்துதல் இருக்குது. வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வார். சோர்ந்து போயிடாதீங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஆமாம், கர்த்தர் நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா.